Uthangarai அண்ணா சிலை பகுதியில் தேமுதிக கட்சி சார்பில் மறைந்த தேமுதிக கட்சி நிறுவனர் விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அண்ணா சிலை பகுதியில் தேமுதிக கட்சியினர் தேமுதிக கட்சி நிறுவனர் விஜயகாந்த் அவர்கள் இன்று காலை காலமான நிலையில் அவரது உருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தினார்கள். உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த தேமுதிக நிறுவனர் விஜயகாந்த் அவர்கள் சிகிச்சை பலனின்றி மறைந்தார். தமிழ் திரை உலகில் இனிக்கும் இளமை என்ற படத்தில் அறிமுகமாகி 150க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து தனக்கான அடித்தளத்தை மிக உறுதியாக அமைத்து கொண்டதோடு படிப்படியாக முன்னேறி மிகச்சிறந்த நடிகர், தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர், தேமுதிக நிறுவனர், சட்டமன்ற உறுப்பினர், எதிர்க்கட்சி தலைவராகவும் பதவி ஏற்றிருந்த மறைந்த விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். மிக எளிமையாக அனைவரிடமும் பழகக்கூடிய பண்பாளர், திரைத்துறையில் நடிகர் மட்டுமல்லாது ஒவ்வொரு பணியாளர்களின் வாழ்வாதாரத்தையும் வளர்ச்சியையும் உயர்த்தியவர் விஜயகாந்த் ஆவார்கள். அரசியல் பொது வாழ்வில் பல்வேறு எதிர்ப்புகளை எதிர்கொண்டு இறுதி வரை மக்கள் நலனுக்காகவே வாழ்ந்து மறைந்தவர். தமிழக அரசியல் களத்தில் ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக இருந்துள்ளார். அவரது பெருமைகள், சாதனைகள் மற்றும் அவரின் மனித நேயம் என்றென்றும் இவ்வுலகில் நிலைத்து நிற்கும். திரு விஜயகாந்த் அவர்களை இழந்து வாடும் அவரின் குடும்பத்தாருக்கும் உறவினர்களுக்கும் திரையுலக நண்பர்களுக்கும் கட்சியினருக்கும் ஊத்தங்கரை தேமுதிக கட்சி சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. குறிப்பாக பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தும் பொழுது பேருந்துக்காக காத்திருந்த ஒரு கிராமத்து மூதாட்டி, கொட்டுக்காரம்பட்டி பகுதியைச் சேர்ந்த ஜானகி என்ற மூதாட்டி விஜயகாந்த் அவரின் இறப்பு செய்தி அறிந்து அங்கே கதறி கதறி அழுது கொண்டிருந்தார். கிராம பாணியில் விஜயகாந்த் அவர்களை புகழாரம் சூட்டி பாட்டு பாடி கதறி அழுந்தார். பார்ப்போர் கண்களை கலங்க வைத்தது.
கொட்டுக்காரம்பட்டியா.
பேரா?
ஜானகியா. எங்கள் வீட்டுக்காரன் பேர் தேத்துக்கிறியா. போஸ்ட்டை பார்த்தா ஓட்டமே ஓடுறது நான்.
எத்தனை படம் பார்த்துருப்பீங்க?
இந்த பாத்ரூம் சாமி புறா படுத்திருந்து என்னாச்சு மச்சானுக்கெல்லாம் நாலு படம் பார்த்தேன் சாமி. ஒளிஞ்சுன்னு ஒளிஞ்சுன்னு வந்தேன் சாமி. ஒளிஞ்சுன்னு ஒளிஞ்சுன்னு வந்து பார்த்தேன் சாமி. நம்ம பெங்களூர் வேலையில் கூட மேஸ்திரி விஜயகாந்த் கூப்பிடுவோம் சாமி. என்ன விஜயகாந்த் விஜயகாந்த் உயிரே போகுதுன்னு சொல்லுவாங்களே ராஜனே ஐயா.